கர்த்தருடைய நாமத்துக்கு சுதந்திரம். நாங்கள் வந்து ஆண்டவர் அறியாத குடும்பத்திலிருந்து வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் பாப்பா மூணாவது பாப்பா வந்து வயிற்றுல எட்டு மாதம் இருக்கையில மனநல பாதிக்கப்பட்டு அவர் பல போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருந்தார். நாங்கள் இந்த மூன்று வருஷத்துக்கு முன்னாடிங்கிறத விட ரெண்டு வருஷம் தான் ஆகுது நாங்கள் சபைக்கு வந்து. சபைக்கு வந்த பின்னாடி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நிறைய மாற்றங்கள், நல்ல தெளிவான முடிவில் நல்லா இருக்காரு. ஆனால் நாங்கள் வல்லமை ஜெப ஊழியத்துக்கு வந்த பின்னாடிதான் ஆண்டவரை பற்றி முழுமையாக அறிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி விடுதலைனா என்ன, அபிஷேகம்னா என்ன, ரட்சிப்புனா என்ன, எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொண்டது இந்த சபைக்கு வந்த பின்னாடி தான். அதுக்கு முன்னாடி ஆண்டவரை பத்தி ஒரு சில கொஞ்சம் தான் தெரியும். ஆனா அதிகமா தெரிஞ்சுக்கிட்டது வல்லமை ஜெப ஊழியத்துல வந்து நாங்க முழுமையான ஆசீர்வாதத்தையும் கண்டோம், முழுமையான ரட்சிப்பை ரட்சிப்பை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. நாங்க விடுதலை அடைஞ்சு எங்க வீட்டுக்கார் சுகமா இருக்காரு. நாங்க இருந்த கஷ்டம் எங்களுடைய பின்னாடி இருக்கிற வாழ்க்கையில சொல்ல முடியாது. நாங்க சொன்னா ஒரு நாளே எடுக்கலாம். ஆனா எங்களுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதமும் அடையாளம் நிறைய செய்திருக்கிறாரு. நாங்க.
நான் அதிக போதை பழக்கத்தில் ஒரு நாளைக்கு குடிக்காமல் இருந்ததே இல்லை. அப்படி இருக்கு இருக்கும்போது என்ன செய்யறதுனே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ சபைக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. போதை பழக்கத்தில் எல்லா பழக்கத்துலேருந்து விடுவிட்டு கர்த்தர் எனக்கு என்னையும் என் குடும்பத்தையும் நல்லா வச்சிருக்காரு. யூரின் போகிற இடத்துல ஒரு கட்டி மாதிரி வந்து அது ஹாஸ்பிட்டலில் கேன்சர்ன்ட்டாங்க. அப்புறம் சபைக்கு இங்கே வந்து ஜெபம் பண்ணும்போது, பாஸ்டர் ஜெபம் பண்ணும்போது அது அந்த கட்டி ஹீல் ஆகி கேன்சரே இல்லை, இது சும்மா நார்மல் கட்டி தான் அப்படிங்கிற மாதிரி ஹீல் ஆயிடுச்சு. கர்த்தர் பெரிய அற்புதம் அதிசயம் செஞ்சார். சின்ன வயசுலேருந்து ஒரு இடம் வாங்கணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆசை, வீடு கட்டணும் நல்லா இருக்கணும்னு ஆசை. அப்படி இருக்கும்போது இடம் வாங்கலாம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவு வீண் விரயம் ஆகும். அப்படி இருக்கும்போது நான் சபைக்கு தேடி வரும்போது இத்தனை வருஷமாக வாடகை வீட்டில் தான் நான் குடியிருந்த குடும்பமாக இப்போ ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல வீடு கட்ட கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் அனுப்புவட்டியிலிருந்து வரேன். என்னுடைய பெயர் பிரியா. நான் சர்ச்சுக்கு போயிட்டு தான் இருக்கிறோம் சின்ன வயசுலேருந்தே. ஆனாலும் எனக்குள்ள நான் இருக்கவே கூடாது, சாகணும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள எனக்கு சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ ஒரு தடவை இங்கே அமாவாசை ப்ரேயர் நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்போது அமாவாசை ப்ரேயருக்கு நான் இங்கே வந்தேன். இங்கே வரும்பொழுது ஆண்டவருடைய அபிஷேகம் என் மேலே இறங்குனது. அப்போ அந்த நாள் முதற்கொண்டு அந்த மாதிரி சாகணும் அந்த எண்ணம், அந்த தற்கொலை முயற்சியிலேருந்து ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். அதுக்கப்புறம் எனக்கு தீர முடியாத மூட்டு வலி இருந்தது, கால் நடக்க முடியாது.
பஸ் ஏற முடியாது, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது. அப்போ ரெண்டு மூணு அமாவாசை ப்ரேயருக்கு வந்தேன். ஆண்டவர் அந்த முழங்கால் வலியிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. அப்புறம் வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. அந்த வீசிங் ப்ராப்ளத்திலேருந்து ஆண்டவருக்கு விடுதலை கொடுத்தாரு. அதை கூட நான் ஆண்டவர் உண்மையிலே எனக்கு சுகம் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு தயிர் ஒரு ஒரு டம்ளர் நிறையா குடித்தேன். ஆனாலும் அப்பையும் கூட எனக்கு அந்த வீசிங் வரல. இங்கே வந்து அமாவாசை ப்ரேயரில் கலந்து கொண்டு அநேக விடுதலை ஆண்டவர் வந்து கொடுத்துருக்காரு. நீங்களும் விடுதலை வேணும், சொ- சொ- சொஸ்தமாகணும்னு நினைச்சீங்கன்னா இங்கே அமாவாசை ப்ரேயருக்கு வாங்க. இந்த சிறுசாட்சியை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் பேர் செந்தில்குமார். நான் ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர். எல்லா குடிப்பழக்கத்திலிருந்து எல்லா பழக்கம் இருந்தது. பாக்கு, ஆன்ஸு, புகழை, பீடி குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, எல்லா பழக்கம் இருந்தது. ஒரு நாள் குடிப்பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. நாங்கள் வீட்டை எதிர்த்துட்டு தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நானும் என் ஒய்ஃபும். ஒரு நாள் கூட ச ச- சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. இப்போ ஃபுல்லாக டெய்லியும் போதை தான். வண்டி ஓட்டி முடிச்சோடனே மொத்த காசு குடிச்சிட்டு தான் வருவேன். குடிச்சிட்டு வந்தோடனே எங்கள் வீட்டில் வந்து ஒய்ஃபு போட்டு அடிப்பேன். என் வாழ்க்கையே துக்கமாக தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ரொம்ப உயிர் போகிற கண்டிஷன் ஆகி போச்சு. குடலெல்லாம் புண்ணாகி உயிர் போகிற கண்டிஷன் ஆகி போச்சு. கட்டில் போட்டு எல்லாம் சொந்தக்காரங்க வந்து லாஸ்ட்டாக ஒரு பையனை அந்த பையனை பார்த்து வந்துடலாம்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு வந்துட்டு போய் போகிற வந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, இங்கே வல்லமை ஜெப ஊழியத்துக்கு போகலாம், போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியாது. இங்கே வந்தோடனே பாஸ்டரும் பாஸ்டர்மாவும் எனக்காக அழுது முண்டிகால் போட்டு ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அப்புறம் சர்ச்சுக்கு வந்துட்டே இருந்தேன். எங்கள் வாழ்க்கையே துக்கமாக போயிட்டு இருந்தது. அப்புறம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்னு சொல்லி இப்போ நாங்கள் துக்கத்தெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக குடும்பத்தோட நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி கூட நன்றி.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் மேனகா. நான் நான் வந்து இந்து குடும்பத்துல இருந்து வரேன். நான் குடும்பத்தால தள்ளப்பட்டு அனாதையா நின்றுட்டு இருந்தேன். எப்படி சாகலாம், மருந்து குடிச்சிட்டு சாகலாமா, இல்ல சூசைட் பண்ணிக்கலாமா, இல்ல கத்தியால் அறுத்துட்டு செத்துடலாமா, அப்படி ஒரு மனநிலையில இருந்தேன். அப்படி இருந்த என்னைய ஆண்டவர் தேடி வந்தாரு. எங்க பாஸ்டர் வந்து என்னை சந்திக்கிறப்ப ஒன்று சொன்னாரு, இந்த பைபிளை படிமா, நீ தொடர்ந்து சர்ச்சுக்கு வா, உன் வாழ்க்கை மாறும்னு சொல்லி சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தது. நான் ரொம்ப டிப்ரெஷன்ல மன அழுத்தத்துல இருந்தேன். ஆம், தொடர்ந்து நான் ஒவ்வொரு வாரமும் சர்ச்சுக்கு விடாம வருவேன். அப்படி வர்றப்ப எனக்கு அந்த மனநல பிரச்சனையில இருந்து எனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. ஒண்ணுமே இல்லாம இருந்த எனக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து, ஒரு குடும்பத்தை கொடுத்து, இருக்க வீடு கொடுத்து, செய்யறதுக்கு எனக்கு ஒரு தொழில், என் கணவருக்கு ஒரு தொழிலை கொடுத்து, சமாதானம் சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுத்து இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு ஆசீர்வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, எனக்கு வீசிங் பிரச்சனை இருந்துச்சு, மூச்சு விட முடியாது. இந்த குளிர்காலத்துல எல்லாம் ரொம்ப மூச்சு விட முடியாது. ஒரு நாள் ப- அதுக்காக ப்ரேயர் பண்ணோம். அதுல இருந்து ஆண்டவர் எனக்கு அந்த வீசிங் பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுத்தாரு. இயேசுவின் நாமம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
என் பேர் சூர்யா. நாங்கள் கோபாலபுரத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சபைக்கு போனப்போ சபையில் ஒரு அற்புத அடையாளம் எதுவுமே இல்லை. அங்கே ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியாமல் தான் இருந்தோம். அங்கே போனோம். அதுக்கப்புறம் இங்கே இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியத்துக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு அன்புன்னா என்னென்னு தெரிஞ்சிச்சு. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், குடும்பத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நிறைய கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டதப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்குள்ளே எங்கள் வீட்டில் சமாதானம் நிறையா வந்துச்சு. எங்கள் துக்க நாட்கள்லாம் முடிஞ்சிச்சு. இருளில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள்ங்கிற மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு இருளில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் கர்த்தர் எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னை சிறு சாட்சியை நிறுத்தினேன். என் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். என்னுடைய பெயர் சாரா. நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டேன். நீண்ட நாளாக நான் சபைக்கு போயிட்டுருக்கேன். ஆனாலும் வந்து வசனம் அப்படிங்கிறது வந்து வெறும் வார்த்தையாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆவியானவர் எனக்குள்ளே வந்து வரும்போது வந்ததுக்கப்புறம் தான் அந்த வசனம் வந்து எனக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிச்சிச்சு. நான் பலவிதமான கஷ்டத்திலே வியாதியிலே இருந்தேன். கர்த்தர் வியாதியிலேருந்து என்னை சுகப்படுத்தினார். அதற்கு நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நான் நிற்கிறது கர்த்தருடைய பெரிதான கிருபை. அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நான் இந்த சபைக்கு வந்த பின்னாடி நான் வந்து என்னுடைய வயிற்றுல நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் என்னுடைய வயிற்றுல கிட்னி பிரச்சனை, சிஸ்ட்ரு அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. நான் வந்து முதல் ஒரு அமாவாசை கூட்டத்துக்கு வந்தேன். அப்போ ரெண்டாவது அமாவாசை கூட்டத்துக்கு வரும்போது நான் பாஸ்டர் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணும்போது நான் கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கீழே விழுந்தப்ப என்னுடைய வயிற்றுக்குள்ளே ஏதோ வந்து என்னை கிளியர் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு செக்கப்புக்கும் போகலை. கர்த்தர் என்னை சுகபத்திரமாக பாதுகாக்கிறார். அதுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. அதுக்கப்புறம் நான் இந்த சபைக்கு வரும்போது நிறைய மன பாரத்தோடு தான் வந்தேன். என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, என் பிள்ளைங்களை குறித்ததான கவலை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருந்துச்சு. ரொம்பவே நான் பாரத்தோடு தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் கர்த்தர் என்னுடைய பா மன பாரங்களையெல்லாம் கர்த்தர் எடுத்து போட்டார். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் கூட அற்புதங்களை செய்தார். அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியத்தை தேடி வந்து கர்த்தர் எனக்கு விடுதலை தந்தார். அதற்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. நீங்களும் எங்களை போல பிரச்சனை இருக்கவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியத்தை தேடி வாங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக விடுதலை தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேர் தாரிணி. நாங்கள் தாசரிப்பட்டிங்கிற கிராமத்திலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து இப்போதான் ஒரு ரெண்டு வருஷமா ஆண்டவருக்குள்ள இருக்கோம். கர்த்தரை வந்து மெய்யான தேவ வந்து மெய்யான தேவனை வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எப்படின்னா கர்த்தர் எங்களுக்கு நிறைய அற்புதங்கள் செஞ்சார். எங்கள் குடும்பத்தில் வந்து நாங்கள் வந்து குடும்பமாக சேர்ந்து ஒரு நாள் கூட உட்காந்து பேசினதில்லை, உட்காந்து சிரிச்சதில்லை. கர்த்தர் எங்களுக்கு அந்த மனமகிழ்ச்சியினால இப்போ எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து நான் ஒரு வாலிப பெண், ஒரு வாலிப வயசுல எல்லாத்துக்கும் எப்படியெல்லாம் ஒரு கேள்விகள், ஒரு பதட்டம், ஒரு தெரியாத ஒரு நிலைமை வந்து எல்லாத்துக்கும் எப்படி வருமோ அதே மாதிரி எனக்கும் வந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் கர்த்தர் எனக்கு பதில் சொன்னாரு. எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்தாரு, எப்படி நடக்கணும்னு கற்றுக் கொடுத்தாரு. கர்த்தர் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிறார்.
சோத்திரம். நாங்கள் புதுக்கோட்டை. ஆண்டவரை ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனாலும் ஆண்டவர் வந்து அநாதி சிநேகத்தால பலத்தி கொண்டோம்ங்கிற வசன பிரகாரம் இந்த வயதிலையுமே என்னை ஆண்டவர் பலப்படுத்துறாரு, திடப்படுத்துறாரு, பாதுகாக்கிறார், கூட இருக்கிறார். சிந்தை செயல்கள் என்ன ஏக்கமெல்லாம் அவர் நடத்திட்டு வர்றார். நம்மளோட செயல்ல ஒண்ணுமே இல்லை, ஆண்டவரோட சித்தம் தான் எல்லாமே. ஆண்டவருக்கு கோடா கோடி நன்றி. நான் ஆடையும் கூட துரத்துவேன், கோபக்காட்டுல தனியா இருக்கிற ஆடையும் துரத்துவேன், பாம்பு அடிப்பேன், எல்லா வேலையும் எனக்கு தகுதித்தை கொடுத்த ஆண்டவர் நடத்துற தேவனுக்கு கோடா கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த பையன். நான் பிறந்ததுலேருந்து கிறிஸ்டின். எங்கள் தாத்தா வந்து ஒரு பெரிய ஊழியக்காரரு, நான் பெரிய குடிகாரர். வாழ்க்கை அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லா கெட்ட பழக்கம் இருந்துச்சு. நல்லா தண்ணி அடிப்பேன், சிகரெட் குடிப்பேன், எல்லா வேலையும் செஞ்சேன். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு லைஃபு. ஒரு சம்பாதிப்பேன், காசு நிறைய கிடைக்கும், அதை எப்படி செலவு பண்ண தெரியாது, வெட்டியாக செலவு பண்ணிடுவேன். பத்து ரூபா கூட மிச்சம் பண்ணது கிடையாது. கிடைக்கிற காசு செலவு பண்ணிட்டே இருப்பேன். அப்படியே போயிடுச்சு. அப்புறம் நான் ஒரு மேரேஜ் பண்ணேன். அதுக்கப்புறமே என் வாழ்க்கை சரியில்லை. வாழ்க்கை நிறைய பிரச்சனையாகவே இருந்துச்சு. எல்லாமே கிடைக்கும், மன சமாதானம் நிம்மதி மட்டும் இருக்காது. அப்புறம் நான் இயேசுவின் வல்லமை ஜெப ஊழியத்துக்கு வந்தேன். ஏதோ அமாவாசை பிரேயர் நடக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அமாவாசை பிரேயர் கிறிஸ்டின் சர்ச்சில் எப்படி அமாவாசை பிரேயர்லாம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு என்னன்னு பார்க்கலாங்கிறதுக்காக நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்தேன். தொடுதலை உணர்ந்ததுக்கப்புறம் நான் இருபத்தெட்டு வருஷமா நான் ஞானஸ்தானமே எடுக்கலை. ஞானஸ்தானம் எடுக்கணும்னு எனக்கு தோணவும் இல்லை. அதுக்கப்புறமே ஆண்டவர் தொடுதலை உணர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து நீதியின்படி வாழணும், ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருடைய பிள்ளையா நம்ம இருக்கணும்னு சொல்லி சர்ச்சிலே நான் சொல்லி நான் ஞானஸ்தானம் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் காணப்பட்டது. நிறைய பொருளாதாரத்தை ரொம்ப பின்தங்கி இருந்தேன். நிறைய பிரச்சனை வந்துச்சு. என் குடும்பம் வந்து ஒரு இடிஞ்சு போன நிலைமையில இருந்துச்சு. என்னோட குடும்பம் திரும்ப அந்த குடும்பத்தை கட்டவே முடியாது, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு புறஜாதியர் பேசுற அளவுக்கு என் வாழ்க்கை இருந்துச்சு. கர்த்தர் அது எல்லாத்துலேயும் இருந்து என்னை வெட்கப்படாதபடி செஞ்சு இன்னைக்கு வந்து என்னை ஒரு ஓனராக்கி வச்சிருக்காரு. அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் வந்த ஆறு மாசத்துல கர்த்தர் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்தாரு. தேவன் தேவ ஆவியானவர் எனக்குள்ள இருக்காருங்கிறத என்னால் உணர முடியுது. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அநேக சாட்சிகளை நீங்க கேட்டிருப்பீங்க. கர்த்தர் நல்லவர். என்னுடைய வாழ்க்கையிலையும் எங்கேயாச்சும் விழுந்து செத்துடலாம் அப்படின்னு இருந்த என்னைய தேவன் தொட்டு இன்றைய தினத்துல இந்த ஊழியத்தை நடத்த தேவன் உதவி செய்கிறார். ஸோ எங்களுக்கும் தீராத வியாதியிலிருந்த கர்த்தர் சுகம் கொடுத்தார். பார்த்துட்டு இருக்க உங்களுக்காகவும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். வருகிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற இந்த சுகமளிக்கும் ஜெபத்துல கண்டிப்பா நீங்க கலந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்ய போகிறார். மருத்துவரால கைவிடப்பட்டுட்டீங்களா? உறவுகளால கைவிடப்பட்டுட்டீங்களா? வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து நிக்கிறீங்களா?
எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலையாக முடியல, உங்க விரும்பி அல்ல விரும்பாம ஒரு சில காரியங்கள்ல இருந்து நீங்க வெளியே வர முடியலன்னு இருக்கீங்க. ஸோ அன்றைய தினத்தை உங்களுக்காக நாங்க பழனி ஆயக்குடி பகுதியில் அந்த கூட்டத்தை ஒழுங்கு பண்றோம். தவறாம கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை விடுதலையும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவார்.
ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி.